Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
V V D, eighty years of legacy in consumer goods.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? ரொமான்டிக் மாதம். எட்டாம் இடத்துல உங்களுக்கு சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். புதன் உச்சம் பெறும் பொழுது சொத்து வாங்க போறீங்க. கும்பராசிக்காரர்கள் பணமழை பணமழை கொட்ட போகிறது. காலைல போவாங்க, எட்டு மணி கடையை திறந்து உட்காந்துக்குவாங்க, சாயந்தரம் உட்காந்துருப்பாங்க. விடாமுயற்சி முரட்டுத்தனமாக ஒரு வருஷம் உட்காந்துருந்து கடையை சக்ஸஸ் பண்ணவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் இப்போதான் தொடங்குனீங்க, அதுக்குள்ளே பிஸி ஆகிட்டீங்க. இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது போலீஸு, இராணுவம், சீருடை பணியாளர்கள், தீயணைப்புத்துறை போன்றவற்றில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சார், எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரில, தீயணைப்புத்துறைக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரில போன்றவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு கெட்டது கூட கிடையாது. ஒரே ஒரு விஷயம், ராசியிலே ராகு. ராகு வந்தால் உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், இந்த கும்பராசிக்காரர்கள் என்றாலே மனதில் ஒரு குதூகலம். கும்பராசிக்காரர்களோடு நான் கூட பழகி பார்த்துருக்கேன். இவர்களுக்கெல்லாம் நேர்மையின் மறிவடுவங்கள். காரணம் சனியினுடைய சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி, மகரத்தை போலவே. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? ரொமான்டிக் மாதம். இந்த மாதமே ஒரு ரொமான்டிக் மாதம் தான். ஏழாம் இடத்திலே சுக்கிரன், ஏழுல சுக்கிரன் இருக்கும்போது தேனிலவு செல்லுகிறீர்கள். ஃபஸ்ட்டு ஒய்ஃபை கூப்பிட்டு தேனிலவு போகிறீங்க. சார் நான் தேனிலவு போயெல்லாம் பதினஞ்சு இருபது வருஷம் ஆகுது சார். போங்க சார், இன்னொரு தடவை போங்க. இப்போ என்ன இளமை திரும்புதே தனனா நனனா உங்களுக்கு எல்லாம் வரும் சார். அந்த பாட்டில் ஒய்ஃப் கூட போக மாட்டாரே, இது கொண்டும் குறைச்சல் இல்லை. அப்போ ஏழாம் இடத்துல உங்களுக்கு யார் வருகிறார்? கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் ஏழாம் இடத்துல இருந்தவர் எட்டுக்கு போயிட்டார். ஏழாம் இடத்துல சுக்கிரன். லவ்க்கு அதிபதியாகப்பட்டவரை, லவ்க்கே காடை, லவ்ங்கிற இடத்தோட டீம் லீடராக போட்டால் எப்படி இருக்கும் லைஃப்? மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ராசியில் ராகு, ராகு ஏழை பார்க்குறார், சுக்கிரனை பார்க்குறார், சுக்கிரன் ராகுவை பார்க்குறார். சுக்கிர மித்திரன் ராகுன்னு பேர். இவர்களுடைய காம்பினேஷன்னால ஒரே சந்தோஷம், மன மகிழ்ச்சி. ஒய்ஃப் கூட ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது சார் டைம். இந்த மாதம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஒய்ஃப் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனா என்னென்னா, சண்டே ஆனால் கூட்டு போய் பெருமாள் கோயில் கூட்டு வந்து வீட்டில் கொண்டாந்து விட்டுறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம லைஃப்பை எப்படி ஆக்கி விட்டோம் பார்த்தீங்களா? ஒரு காலத்தில் நம்ம தான் படத்துக்கு போயிட்டு இருந்தோம், ஒரு காலத்தில் நம்ம எல்லாம் பீச்சுக்கு போயிட்டு இருந்தோம். வாழ்க்கை நம்மளை எப்படி திருப்பி விட்டுருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதம் தான் நீங்கள் வாழ்க்கையின் தவற விட்டதெல்லாம் நீங்கள் திருப்பி எடுத்துப்பீங்க. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பார்ட்னர்ஷிப்னால ஷேர் மார்க்கெட் சார், நானும் இவரும் ஷேர் மார்க்கெட் சார் பண்ணுறோம் சார், இவர் இவர் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு, நான் வந்து அவருக்கு வந்து இதை இது பண்ணி தருவேன், ஷேர் மார்க்கெட் பண்ணி தருவேன். உங்களுக்கு மிக அற்புதமான காலம் சார். இவரோட கார் எனக்கு கொடுத்துருக்காரு சார், நான் தான் ஓட்டி இவருக்கு டெய்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவேன் சார். நான் காலிலேருந்து வாடகை ஓட்டுறேன் சார், வாடகை காசு போக மிச்ச காசு கொடுத்துருவேன்.
இது போல பணிகள், அடிப்படை பணி, சாதாரண பணி தான் செய்கிறேன். ஏழாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கும்பொழுது இதெல்லாம் ஏற்படும். தெய்வ பணிகள் எல்லாம் ஏற்படும். சார் தெய்வத்துக்கு சாமிக்கு கட்டுற இது சார் மாலை, சாமி மாலை நாங்கள் தான் கட்டுறோம் சார். இந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கேட்டிருக்காங்க, அது பக்கத்துலேயே பிரசாதம் கேட்டிருக்காங்க. அந்த கோயில் ஒரு அஞ்சு கோயில் எங்களுக்கு புதுசாக புக்காக இருக்குது சார். வாழ்க்கையில் நண்பர்களே, எந்த தொழிலும் சாதாரணமானதல்ல, எந்த தொழிலும் சாதாரணமானதல்ல. உழைத்து சாப்பிடுபவர்கள் அத்தனை பேரும் உயர்ந்தவர்களே, கௌரவமானவர்களே. இந்த எண்ணத்தை மனசில் வச்சுக்கோங்க. நான் என்ன சார், ஒரு சாதாரண கடை தான் சார், நம்ம கடை பேர் எஸ்ஜே இன்ஜினியரிங்னு பேர் சார், சாதாரண கடை தான் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க. சாதாரண கடைன்னு ஒன்று உலகத்திலே கிடையாது. உங்கள் கடை எவ்வளோ பிரம்மாண்டமான கடை, உங்கள் பிறந்த நாள் எவ்வளோ பெரிய விஷயம், நீங்களே பிறந்திருக்கீங்க. நாம் என்ன நினைத்துக் கொள்கிறோம்? யார் யார் பிறந்த நாள்லாம் கொண்டாடுறோம், நம்ம பிறந்த நாள் கொண்டாட மாட்டேங்கிறோம். அதே போலத்தான் ஏழாம் இடத்திலே சுக்கிரன் வரும்பொழுது தன்னிலை உணர்கிறீர்கள், உங்களுக்கான பணிகள் எல்லாம் செய்கிறீர்கள். உங்கள் மனைவி வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கிறது. என் ஒய்ஃபோட சொத்து ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்குது சார், அவங்க அண்ணா தம்பி முடக்கி வச்சிருக்காங்க, இந்த மாதம் கிடைத்துவிடும். உங்கள் மனைவி சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும், என் ஒய்ஃபுக்கு பழைய கம்பெனிலேருந்து செட்டில்மெண்ட் வரணும் சார், தருவாளான்னு தெரில, அப்படியே ஒரு ஒரு பிட்டை போட்டு வச்சுருக்கேன் சார், அப்படியே ஒரு ஒரு லட்சம் வந்ததுன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுமா அப்படின்னு கடனாக கேட்டிருக்கேன் சார், கவலைப்படாம ஒரு லட்சமும் கொடுத்துருவாங்க. இந்த மாதம் உங்கள் அன்பில் கரைந்து உங்கள் மனைவி உங்களுக்கு அனுகிரகம் செய்வார்கள். கவலைப்படாதீங்க, அம்மா கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. ஏதோ ஒன்று பிரச்சனை தீர்ந்தா போதும் சார். இப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது. முன்ன ஒரு காலம் உங்கள் அம்மாட்டெல்லாம் நான் வாங்க மாட்டேன், உங்கள் வீட்டிலலாம் நான் வாங்க மாட்டேன், இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நமக்கு இருக்கிற டென்ஷனுக்கு யார் காசு கொடுத்தா என்ன, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எட்டாம் இடத்துல உங்களுக்கு சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற புதன், புதன் உச்சம் பெறும் பொழுது சொத்து வாங்க போறீங்க. கும்பராசிக்காரர்கள் பணமழை, பணமழை கொட்ட போகிறது. என்ன வேணும் உனக்கு? எனக்கா சொத்து வேணும், லேண்டு வேணும், வீடு வேணும், என்ன கேட்டாலும் தருவார். எட்டு கோடின்னு உச்சம், ஐந்து கோடி யோகாதிபதி. யோகாதிபதி வந்தால் கொஸ்டின்ஸ் கேட்பார். கலோ கமான், உனக்கு என்ன வேணும்? ஐயா எனக்கு வேலை வேணுங்கய்யா, இந்த கொடுத்தாச்சு. ஐந்து கூடையவன் குழந்தை கொடுத்துருவார். முக்கியமாக கும் கும்பராசிக்காரர்கள் இந்த மாதம் குழந்தை பிறக்கிறதுக்கான பொன்னான மாதம். ஐந்தாம் இடத்துல குரு, ஐந்தில் இருக்கக்கூடிய ஐந்து குடைவன் உச்சம். யாரா ரெண்டு குழந்தை இருக்குது சார், மூணாவதாக ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை, கவலையப்படாதீங்க, இந்த மாதம் பிறந்துடும். இந்த மாதம் ஓகே ஆயிடும். நீங்கள் நினைப்பதெல்லாம் நடந்துவிடும். அஞ்சுனா சொத்து, அஞ்சுனா இறை அருள், எல்லாம் கிடைச்சிரும். எடுத்த காரியம் ஒரு ஸ்டெப்பு நகர்றதே வாழ்க்கையில பெரிய விஷயம் சார். எத்தனை பேர் கடையை திறந்து வச்சுட்டு கடையில் கூட்டமே வராமல் சும்மா வச்சிருக்காங்க. கடையை எதுக்கு வச்சிருக்கோனே தெரியாமல் உட்காந்துருக்கான். காலைல போவாங்க, எட்டு மணி கடையை திறந்து உட்காந்துக்குவாங்க, சாயந்தரம் உட்காந்துருப்பாங்க. விடாமுயற்சி முரட்டுத்தனமாக ஒரு வருஷம் உட்காந்துருந்து கடையை சக்ஸஸ் பண்ணவங்களாம் நான் பார்த்துருக்கேன். என்ன ஒரு பொறுமை. ஆனால் உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் இப்போ தான் தொடங்குனீங்க, அதுக்குள்ளே பிஸி ஆகிட்டீங்க. காரணம் என்ன?
உங்களுக்கு எட்டு கூடையவன் உச்சம் பெற்று விட்டார். அப்போ யாரெல்லாம் வந்து இந்த அடகு தொழில் செய்கிறீங்க சார், நமக்கு வந்து கோல்டு பிளட்ஜ் பண்ணுவாங்க சார், நம்ம வந்து இது பண்ணுறோம், பிளட்ஜுக்கு வாங்கிட்டு நம்ம வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறோம், இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். டாக்குமெண்ட்லாம் நம்மகிட்ட கொடுப்பாங்க சார், அதை வாங்கி பிளட்ஜ் பண்ணிவிட்டு நம்ம அவங்களுக்கு ஃபினான்ஸ் சப்போர்ட் பண்ணுறோம், ஃபினான்ஷியல் சொல்யூஷன்ஸ் தருவாங்க. எல்லாத்துக்குமே பேர் மாற்றிட்டாங்க, ஃபினான்ஷியல் சொல்யூஷன்ஸ் அப்படின்ட்டாங்க. நீங்கள் என்ன இப்போது டாக்குமெண்ட் வச்சா பணம் தருவீங்க அப்படி தானே? ஆமாம். அவர்களுக்கெல்லாம் நல்ல காலம். ஏன்னா எந்த எது கம்பெனி எது பேங்க்கு என்ன ஒன்று புரியல, ஏதாவது ஒரு பேர் ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. ஜெய் ஆஞ்சநேயா ஃபினான்ஷியல் சர்வீஸ். யாருங்க நீங்கள்? ஏதோ ஒன்று இந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகும். எட்டுக்குடையன் உச்சம் பெறும் பொழுது நீங்கள் பேர் எப்படி வேணால் வச்சுக்கோங்க சார், அடிப்படையில் நம்ம தொழிலோட அமைப்பு என்ன, யாராவது நமக்கு டாக்குமெண்ட் கொடுத்தாங்கன்னா பணம் தருவோம், உங்களுக்கு இது நடக்கும், இந்த தொழில் நடக்கும். அதே மாதிரி கபோர்டு, அந்த பிளாக் போர்டு, சாக் பீஸு, புத்தகம், இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணுறவங்க மிக அற்புதமான காலம். அதில் ஸ்டேஷ்னரிஸ், நோட்டு புத்தகத்தில் ஸ்டேஷ்னரிஸ், நோட்டு புத்தகம், இந்த முன்னெல்லாம் அந்த கோனார் நோட்டெலாம் வாங்குவோம், கோனார் உங்களுடைய அந்த இது இருக்கும் பாடப்புத்தகம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர், கியூஏ, அது போன்ற அது மாதிரி தயாரித்து விற்கிறவங்க. சில பேர் ஆன்லைன் டிஜிட்டல் ட்ரைனிங் கிளாஸ் எடுப்பாங்க. இப்போ கூட டிஜிட்டல் ட்ரைனிங் கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க. யோகாலாம் காலைல பார்த்தேன், யோகா ஆன்லைன் ட்ரைனிங், யோகா, கண்களை மூடி மூச்சை இழுத்து ஆன்லைனில் யோகாவே ஆன்லைனில் சொல்லித்தராங்க. சிரிக்கக்கூடாது சார், நீங்கள் ஆன்லைனில் யோகா சொல்லித்தராங்க, அதையும் ஆன்லைனில் மக்கள் செய்கிறாங்க. பக்கத்து வீட்டில் ஒருத்தர் பெரிய எக்ஸ்பர்ட் இருப்பார், அவர்கிட்ட போய் கற்றுக்கிட்டான்னா போக மாட்டாங்க. நான் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து கிளிக் பண்ணி கண்களை மூடி கண்களை மூடி இப்படி கண்ணை திறந்து பக்கத்தில் ஒய்ஃப் காஃபி போட்டுட்ருக்கா, வாசனை வருது. இதுக்கு நீங்கள் பண்ணாமையே இருக்கலாம். முன்னாடி ஒரு குழந்தை ஓடுது, கொலுசு சத்தம் கேட்குது, குழந்தை வெளியே போய் ஓடுது போல இருக்கு, எல்லாத்தையும் கேட்பீங்க நீங்கள். அந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று நம்ம டிஜிட்டல் ட்ரைனிங் கிளாஸுக்கும் ஆள் வராங்களா இல்லையா, அவ்வளோதான் முக்கியம். அப்போ ஐந்தாம் வீட்டு கூடையவன் உச்சம் பெறும் பொழுது டிஜிட்டல் ட்ரைனிங் கிளாஸ் பண்ணுறவங்கலாம் ஆரம்பத்தில் இப்படி நடத்துவாங்க சார், போக போக டியூன் பண்ணிப்பாங்க. எல்லாமே ஒரு விளையாட்ட ஆரம்பிக்கிறது தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு மேத்யூன்னு பேர், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஆன்லைன்லேயே ஜூடோ கிளாஸ் சொல்லித்தராரு. காலையில் எந்திரிச்சோடனே ஜூடோ கிளாஸ் ஆன்லைனில் சொல்லித்தரீங்களா? சொல்லித்தராரு சார். இன்னும் போகிற போக்க பார்த்தா ஆன்லைனில் சமையல் சொல்லித்தர்றது எல்லாம் வந்துடும் போல இருக்குது. ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் கனெக்ட் ஆனால் போதும். யாரெல்லாம் ஆன்லைன் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க, இன்றைக்கி ஆன்லைன் தான் ரொம்ப டிமாண்டு. யாரும் எங்கேயும் போகிறதுக்கு ரெடி இல்லை, ஆன்லைன்லேயே கற்றுப்பாங்க எல்லாத்தையும். ஐந்து கோடி ஒரு உச்சம் பெறும் பொழுது இந்த போன்ற ஐடியாக்கள்லாம் வரும். நீங்களும் உங்களுடைய ஐடியாவை ஆன்லைனுக்கு மாற்றுங்க. ஸோ எட்டு குடையவன். அதே நேரத்தில் செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பத் பத்து குடையவர்.
இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது போலீஸு, இராணுவம், சீருடை பணியாளர்கள், தீயணைப்புத்துறை போன்றவற்றில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சார், எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரில, தீயணைப்புத்துறைக்கு நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரில போன்றவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். சில கம்பெனிலாம் வேலைக்கு சேரும்போது தீயணைப்புத்துறையில் சேர்ந்த மாதிரியே இருக்கும். எப்போ கூப்பிடுவாங்க எப்போ பண்ணுவாங்கன்னே தெரியாது. நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்கள், ஸோ உங்கள் கம்பெனி எப்படி சார், இது கம்பெனியா சார், இது கால் சென்டர் சார், இது யார் ஃபோன் பண்ணி திட்டுவாங்கன்னே தெரியாது சார். அந்த மாதிரி சார் சில கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா அந்த தீயணைப்புத்துறை மாதிரி தான், எப்போ எங்கள் மேனேஜர் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாருன்னே தெரியாது. வண்டி வச்சுட்டு ரெடியாக உட்காந்துருப்பேன் சார். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் வந்துருப்பாங்க, செகண்ட் ஷிஃப்ட் வந்துருப்பாங்க, போயிட்டு உடனே வந்துருப்பாங்க. அந்த மாதிரி செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தாம் பத்தாம் இடத்துக்கு உடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு தீயணைப்புத்துறை, எதுக்கு சொல்கிறேன்னா தீயணைப்புத்துறைக்கு நீங்கள் ஸ்பெஷல் ப்ராக்டிஸ்லாம் எடுக்க வேண்டாம். யாரெல்லாம் கார்பரேட்டில் பணிபுரியிறவங்களோ அவங்கெல்லாம் தீயணைப்புத்துறையில் சிறந்து விளங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஒரு மணிக்கு போயிட்டு தூங்கிட்டு நாலு மணிக்கு வர்றதுனா என்ன, அவங்க உடம்புக்கு ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போது இந்த தீயணைப்புத்துறை பணிகள்லாம் கிடைக்கும். அடுத்ததாக உங்களுக்கு அரசு பணிகளுக்கு சீருடை பணியாளர்கள்னு சொல்கிறது. இப்போ சாலையோர பணியா இதெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அங்கே டிராஃபிக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறவங்க, இது போன்ற ஏதோ ஒரு ஜாப், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். உங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு ரொமான்டிக் மாதம்னு சொன்னேன். கும்பராசிக்காரர்களுக்கு ஆன்லைன் ட்ரைனிங் கிளாஸ்னு சொன்னேன். நீங்கள் ஆன்லைன் எடுத்தீங்கன்னா பிரமாதமாக பண்ணுவீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு அரசு பணின்னு சொன்னேன். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு கெட்டது கூட கிடையாது. ஒரே ஒரு விஷயம், ராசியிலே ராகு. ராகு வந்தால் தேவையில்லாத பெண்களின் சகவாசம் வரும். அவங்கள்ட்டேருந்து ஃபோன் வர்றது, எஸ்எம்எஸ் வர்றது, என்ன வேணும் உனக்கு, தயவுசெய்து பிளாக் பண்ணி விட்ருங்க, ஒன்று வேணாம் எனக்குன்னு சொல்லிடுங்க. ரைட்டா? கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் வேலையை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் என்னோட ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். உடனே ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
V V D, eighty years of legacy in consumer goods.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.